அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி கார்டனுக்காண்டி கொஞ்சம் பொருள்களாக வாங்கினேங்க. இங்கே பாருங்க, இந்த ஆன்லைனில் தான் வாங்கினேன். கருமஞ்சள் வாங்கினேன். இது 155 ரூபாங்க. இது கஸ்தூரி மஞ்சள் நடவுக்குன்னு வாங்கினேன். இந்த மாடலில் இருக்குது. இது எப்படி இது முளைப்பு வருமா என்னன்னு தெரியலை. எதுக்கு ஊண்டி பார்க்கலான் இருக்கிறேன். இந்த பாருங்க, அதை திருச்சியில் பொருள் காட்சி இருந்துச்சு. இந்த இதில் எல்லாம் தண்ணி விடுற அந்த அந்த இதெல்லாம் உடஞ்சி போச்சு. நான் 20 ரூபாய்க்கு இதை வாங்கிட்டு வந்து அதில் மாட்டி தண்ணி விட்டுக்கிறலான்ட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இங்கே பாருங்க, இது வாங்கினேன், ரெண்டு வாங்கினேன் கட் பண்ணுறதுக்கு. கை க்ளோஸ் வாங்கினேங்க. இது அம்பட்டும் ஆன்லைனில் இப்போ நான் வாங்கிட்டு வந்ததுங்க. இந்த மஞ்சளை இதுகள்லாம் நடலான் இருக்கேன். எவ்வளோ பாருங்கள், ஆன்லைனில் வாங்கினது. இங்கே பாருங்க, இது 20 ரூபா தான். பரவாயில்ல. நம்மளுக்கு தண்ணி விடுறதுக்கு அந்த புதுசாக வாங்கினோம்னா 500 1000 ரூபாங்கிறாங்க. இதை மாட்டி தண்ணி விட்டுக்கிறலாம். எப்படி இருந்துச்சு பாருங்க, நல்லா இருக்கா? அஸ்ஸலாமு அலைக்கும்.